நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில நாம கேட்டை நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை ரகசியங்கள், உங்களுடைய இளமை காலத்திலிருந்து முதுமை பருவம் வரைக்கும் உங்களுக்கு வரிசையா என்னென்ன திசை வரும், அந்த திசையில வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு யோக பலன்கள், எது வந்து அவயோக திசையாக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன உங்களுடைய குணம் ரீதியாக அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாவே நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரம், கேட்டைனா ரொம்ப சேட்டை செய்யும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது ஏன் அப்படி வந்தது? அது ஒரு எதுகை மோனையாக சொல்லப்பட்டதாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் புதனினுடைய ஒரு ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம். புதனினுடைய நட்சத்திரம் அப்படின்னாலே என்ன? ஒரு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சாமர்த்திய குணம் இருக்கும், ஒரு பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும், வாக்குவன்மை, இதெல்லாம் வந்து உங்களை வந்து ஒரு ரொம்பவும் ஒரு புத்திசாலியாக மற்றவங்கள்ட்ட இருந்து உங்களை வித்தியாசப்படுத்துற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு திறமைசாலியாக இருக்கீங்க. அதனால சேட்டை அதிகம். நீங்க பிறக்கும் பொழுதே அந்த புதன் நட்சத்திரத்துல பிறக்கும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து ரொம்பவும் சேட்டை பண்றாங்க, அந்த குழந்தைகளை சமாளிக்கவே சிரமமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த கேட்டைனா சேட்டை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையும் உண்டு. சரி, இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுடைய பேசிக் குணம் எப்படி இருக்கும்? காலச்சக்கரத்துக்கு எட்டாம் வீடு விருச்சகம் வீடாக வருகிறது. உங்களுக்கு நட்சத்திர காரகன் புதன், அவர் இருக்கும் வீட்டினுடைய ராசிநாதன் பாத்தீங்கன்னா செவ்வாய். அப்ப செவ்வாய் மற்றும் அந்த உங்களுக்கு வந்து அந்த புதனினுடைய அந்த காம்பினேஷன்ல தான் உங்களுடைய குணம் இருக்கும். அந்த புதனினுடைய அறிவுத்தனமும் இருக்கும், செவ்வாயினுடைய அந்த வேகம், ஆற்றல், முன்கோபம், அந்த மூர்க்கத்தனம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு எல்லாத்துலயுமே ஒரு வேகத்தை காட்டுவீங்க, எல்லாத்தையுமே ஒரு குயிக்கா எந்த ஒரு வேலையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இருக்கும். அப்ப அது கூடவே வந்து புதனினுடைய அந்த அறிவும் சேருது பாத்தீங்களா? அப்ப வந்து உங்களை வந்து ஒரு ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஆளா தான் இருப்பீங்க. வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை சாதித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த சிறு வயதிலிருந்தே வந்து மற்றவங்களை விட நம்ம வந்து ஒரு பெரிய அளவுல நல்லா படித்து பெரிய உத்தியோகத்துல இருக்கணும், இல்ல மற்றவங்களை விட நம்ம வந்து ஒரு நல்ல வசதி படைத்தவர்களாக ஒரு வீடு, மனை, வண்டி, வாகனம்னு நமக்கு இருக்கணும் அப்படிங்கிற நிறைய கனவு கோட்டையெல்லாம் கட்டக்கூடிய ஒரு ரா ஒரு ராசி அந்த நட்சத்திரம் கேட்டை. அப்ப வந்து அந்த புதனினுடைய அந்த அறிவும் உங்களுக்கு வந்து இருப்பதனால எல்லாத்தையுமே வந்து அந்த சாதித்து விட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அந்த சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு வந்து இருக்குது. அதே போல ரகசியங்களை காப்பாற்றக்கூடியவர்கள், அதாவது ரகசியம் உங்க மனசுக்குள்ள வந்து நிறைய விஷயங்களை புதைச்சி வச்சிருப்பீங்க, அதை வெளியே காட்டவே மாட்டீங்க. யார்கிட்டனாலும் உங்களுடைய க்ளோஸா உங்க கூட இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை, உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு கூட தெரியாது உங்களுடைய மனசுல நீங்க என்ன நினைக்கீங்க, உங்களுடைய ஆசைகள் என்ன, உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத, உங்களுடைய லட்சியங்கள் என்ன அப்படிங்கிறது அந்த உங்களுடைய மனசுக்குள்ளேயே தான் இருக்கும். அது வந்து வெளிப்படுத்துவதில்லை. ஏன்னா அது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் வீடு. எட்டுனாலே என்ன, ஒரு மறைவிடம், மறைவு ஸ்தானம். அதே போல நீங்க எல்லா விஷயங்களையுமே மறைத்து மறைத்து மனசுக்குள்ளே வச்சு பூட்டி பூட்டி வைக்கக்கூடியவர்கள். அப்ப மனசுக்குள்ள ஒருத்தரை பத்தி வந்து ஒரு உங்க கூட இருக்கிறவங்களை பத்தி ஒரு குறை இருக்குது, அவங்கள பத்தி ஒரு விஷயங்கள் சொல்லணும்னா கூட வெளிப்படையா சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை இருக்காது. ஆனா நீங்க வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய குணம் உங்களிடம் இருக்காது. எல்லாத்தையும் மனசுலே பூட்டி பூட்டி வைக்கக்கூடிய ஒரு குணம். அப்ப வந்து அந்த பூட்டி பூட்டி வைக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து அதை வந்து வெளிப்படுத்துவீங்க. அது வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு கோபமாக, ஒரு மூர்க்கத்தனமாக, ஒரு முரட்டுத்தனமாக வெளியே வரும். அப்ப வந்து அந்த இடத்துல வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மிகவும் ஒரு கோபக்காரர் அப்படின்னு ஒரு முத்திரை குத்திடுவாங்க உங்களுக்கு. விருச்சகம் ராசி அப்படின்னாலே அது அது ஒரு ஒரு மைனஸ் பாயிண்ட். அதாவது அவர் வந்து முரு விருச்சகம் அப்படின்னாலே ஒரு தேலை போல கொட்டக்கூடியவர், அவர் வந்து முரு முரட்டுத்தனமானவர், கோபப்படுவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு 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 தள்ளியே வச்சிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துவிடும் சொசைட்டில. ஏன்னா சொசைட்டி ஆகட்டும் உங்களுடைய குடும்பமாகட்டும் எல்லோருக்குமே. அப்ப வந்து அந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் வந்து அந்த உங்களுக்கு கூடவே இருக்குது. கேட்டை நட்சத்திரத்துக்கும் இருக்குது அந்த விருச்சகம் ராசியில நீங்க இருக்கிறதுனால. அப்ப சரி, அப்ப அதெல்லாம் நீங்க வந்து அந்த உங்களுடைய பேசிக் குணம் தான் இது. அப்ப இந்த கேட்டை நட்சத்திரம்னா நீங்க உங்களுடைய பேர்த் சார்ட்ல புதன் எங்க இருக்கிறாரு, செவ்வாய் எப்படி பலம் பெற்றிருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் அந்த குணங்கள் வந்து முன்ன பின்ன இருக்கும். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ஒரு பேசிக் குணம் இருந்தாலும் கூட அதனுடைய அளவு வந்து கொஞ்சம் கூட குறைய இருக்கும் கண்டிப்பாக. ஒருத்தர் வந்து நிறைய கோபப்படுவாரு, ஒருத்தர் வந்து கொஞ்சமா கோபப்படுவாரு. அப்ப வந்து அந்த விருச்சகம் ராசியே வந்து ஒரு பெண் ராசி தான். அப்ப வந்து நீங்க வந்து பெருசா ஒரு ஒரு வீரனை போல செயல்படணும் அப்படின்லாம் நீங்க நினைத்தாலும் கூட அது உங்களால முடியாது. நீங்க வந்து கொஞ்சம் வந்து ஒரு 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 சில இடங்கள்ல ஒரு தயக்கம் காட்டுவீங்க. நிறைய மனசுல இருக்கக்கூடிய வேகம் அதிகமா இருக்கும். அதை வந்து நீங்க வந்து செயல்படுத்தக்கூடிய இடத்துல வந்து கொஞ்சம் பின்வாங்குவீங்க. ஆனா வந்து அது உங்களுக்கு வெளியில உள்ளவங்களுக்கு தெரியாது. வெளியில உள்ளவங்களுக்கு வந்து நீங்க பார்த்த மாத்திரத்துல நீங்க வந்து கோபசாலி, கோபக்காரர் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு தன்மையை உங்களுடைய அந்த வெளிப்புற அப்பியரன்ஸ் கொடுக்குது உங்களுக்கு. சரி, அப்ப வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு தசை அடுத்தடுத்து வருது, உங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு வரக்கூடிய தசை புதன். நீங்க வந்து புதனினுடைய நட்சத்திரத்துல தானே பிறக்குறீங்க. அப்போ உங்களுடைய ஜனன காலத்தினுடைய திசை எதுன்னா புதன் திசையாக இருக்கும். புதன் அப்படிங்கும் பொழுது பதினேழு வருட காலம். அப்ப வந்து உங்களுடைய பாதத்தை பொறுத்து, நாலு பாதத்துல நீங்கள் எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்கிறத பொறுத்து அந்த தசா இருப்பு இருக்கும். பதினேழு வருடம்னா ஒரு உத்தேசமாக ஒரு எட்டு வருடமோ பத்து வருடமோ நம்ம எடுத்துக்கொள்ளலாம் ஒரு உத்தேசமா. அப்ப வந்து உங்களுக்கு வந்து இந்த புதன் மகாதசைங்கும் போது நீங்க வந்து பிறக்கும் போதே அந்த குழந்தை நல்ல ஒரு கிரகிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கும், ஒரு புத்திசாலி குழந்தை அப்படின்னு ஒரு பேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இந்த பத்து வருட காலத்திலயுமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சுட்டி குழந்தையாக, ஒரு சுறுசுறுப்பாக எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு க கத்துக்கொள்வீங்க. அந்த வயதிற்கு அந்த வயதுக்கு மீறிய ஒரு திறமை, ஒரு அறிவு கூர்மை என்பது இருக்கும். எல்லோருமே அதனால வந்து ஒரு பாராட்டுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேரண்ட்ஸே பாத்தீங்கன்னா, என் பையன் எவ்வளவு அழகா புத்திசாலித்தனமா பேசுறான், என் பொண்ணு எப்படி நல்லா படிக்கிறா பாருங்க அப்படின்னு மத்தவங்ககிட்ட வந்து ஒரு பெருமையா உங்களை பற்றி பேசிக்கொள்ற அளவுக்கு ஒரு திறமைசாலிகளாகவே நீங்க வந்து வளருவீங்க. அப்ப வந்து இந்த பள்ளி படிப்பு ஒரு சொல்ல போனா ஒரு ஐந்து வயது, ஒரு ஐந்து அதாவது ஃபிஃப்த் கிளாஸ் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கும் அந்த பத்து வருட வயது வரைக்கும். அப்படிங்கும் பொழுது அந்த பள்ளி படிப்பு வந்து முடிச்சிருக்க மாட்டேங்க. ஒரு சிலருக்கு பன்னெண்டு வயது பதினைந்து வயது வரைக்கும் கூட இருக்கும். புதன் மகாதசை வந்து இருப்பு அளவு வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்வியில வந்து நல்ல விதமாக ஒரு தேர்ச்சி பெற முடியும். அந்த பத்து வருட காலம் பன்னிரெண்டு வருட காலத்துல வந்து நீங்க க கிளாஸ்லயே ஒரு ஃபர்ஸ்டா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு நிறைய போட்டி மனப்பான்மை இருக்கும். அந்த இளம் பருவத்திலேயே தெரியும், யாரும் வந்து உங்களை மிஞ்சி விடக்கூடாது, உங்களை வந்து அறிவாகட்டும் எதுலனாலும் சரி உங்களை மிஞ்சதுக்கு யாராவது இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு போட்டி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். உங்க உங்க கிளாஸ்லயே வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் நீங்க எடுக்கீங்க, ஒரு இன்னொரு அடுத்த மந்த் இன்னொருத்தர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துருந்தாரு அப்படின்னா கூட அந்த அதை வந்து உங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஏன்னா உங்களுடைய விருச்சிகம் ராசி அப்படின்னாலே உங்களுடைய ராசியில தான் சந்திரன் நீசம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய மனம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலயுமே அட்ஜஸ்ட் ஆக மாட்டேங்க. மன ரீதியாக எமோஷனல் ரீதியாக யார்கிட்டையும் எதுக்கும் அட்ஜஸ்ட் ஆக மாட்டேங்க. அது வந்து உங்களுடைய ஒரு மைனஸ் பாயிண்டாவே இருக்கும். அப்ப வந்து ஒரு உங்களை உங்களை விட யாராவது ஒருத்தர் நல்லா படிக்கிறாங்க, மார்க் வாங்கிட்டாங்க அப்படின்னா கூட உங்களால ஜீர்ணித்து கொள்ள முடியாது. உங்களுடைய அந்த அந்த பருவ அந்த குழந்தை பருவத்துக்கேற்ற அளவுக்கு அந்த அந்த குணங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல, உங்களுடைய நண்பர்கள் விஷயத்துல எல்லாத்துலயுமே. அப்ப வந்து அந்த பத்து வருட காலம் ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு அறிவு நல்ல ஒரு சுடர் விடக்கூடிய ஒரு குழந்தையாக நல்லா படிக்கிறீங்க. சரி, அந்த புதன் மகாதசைக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, புதனுக்கு பிறகு வரக்கூடிய திசை பாத்தீங்கன்னா கேது மகாதசையாக வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். டேர்னிங் பாயிண்ட்னா அது நல்ல டேர்னிங் பாயிண்டா அப்படின்னா அந்த மாற்றங்கள் இருக்குது. ஆனா அந்த மாற்றங்கள் வந்து அந்த கேதுவினுடைய இருப்பை பொறுத்து தான். பொதுவா வந்து கேது வந்து இந்த உங்களுக்கு வந்து இந்த துலாம்ல இருந்து இந்த மீனம் வரைக்கும் இருந்தாருன்னா ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கிறாரு. பொதுவாக உங்களுக்கு அந்த மேஷம்ல இருந்து இந்த கன்னி வரைக்கும் இருக்கும்போது உங்களுக்கு அந்த அவ்வளவு ராகு வந்து அந்த இடத்துல இருந்தா ஒரு நல்ல பலனை கொடுக்கிறாரு. இப்ப வந்து உங்களுக்கு அந்த கேது உங்களுடைய பர்த் சார்ட்ல இருக்கிறதை பொறுத்துதான் இந்த உங்களுடைய கல்வி படிப்பை எப்படி முடிக்கிறீங்க, உங்களுடைய கல்லூரி படிப்பை எப்படி முடிக்கிறீங்க அப்படிங்கிறது டிசைட் பண்ணப்படுது. இந்த கேது வந்து நிறைய மாற்றத்தை கொடுப்பார். கேது வந்து ஒரு மோசமான அமைப்புல உங்களுடைய பர்த் சார்ட்ல இருந்ததுன்னா அது வரைக்கும் நல்லா படித்த குழந்தைகள் இந்த கேது மகாதசை வரும்போது இந்த கல்வியில கொஞ்சம் சறுக்கல் வருது, ஒரு கல்வியில சின்ன சின்ன தடைகளை சந்திக்காங்க. அப்ப வந்து அவங்களுடைய லட்சியத்தை அவங்களுடைய கோலை வந்து அடைவதற்கு சிரமப்படுறாங்க. இந்த கேது மகாதசையில ஏதாவது ஒரு மாற்றங்கள், உம் ஒரு சிலருக்கு வந்து லொகேஷன் சேஞ்ச் ஆகி வேற ஸ்கூலுக்கு போறது, வேற கல்லூரிக்கு போறது, அல்லது வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போறாங்க, பேரண்ட்ஸை பிரிஞ்சு நீங்க எங்கேயோ ஒரு ஹாஸ்டல்ல போய் இருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வயது வரைக்கும் இருக்கும். அப்ப அந்த டைம்ல வந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு பள்ளி படிப்பை முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அப்ப கொஞ்சம் சிரமப்பட்டு தான் படிக்கிறாங்க. ஆரம்பத்துல நல்ல நீங்க உங்க பேரண்ட்ஸே நினைப்பாங்க, ஆரம்பத்துல நல்ல சூட்டிப்பா நல்லா படிச்சானே, இப்ப வந்து சரியா படிக்கிறது இல்லையா, கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்த பையன் வந்து இப்ப வந்து அந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்தை வந்து இழந்துட்டானே அப்படின்னு வருத்தப்படுவாங்க உங்களுடைய பேரண்ட்ஸ். அதற்கு காரணம் இந்த கேது தான். கேது வந்துட்டாலே அவர் வந்து ஒரு ஞானக்காரகன். அப்ப ஞானம் காரகன் வந்து வயதான காலத்துல வந்தா நல்லது. அவர் வந்து ஒரு ஞானத்தை கொடுப்பார், ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு ஈடுபாடை கொடுப்பார். அதுவே சிறு வயதுல வந்துச்சுன்னா அந்த சிறு வயது குழந்தைகளுக்கு அந்த ஞானத்தை வச்சு அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க மனதுல வந்து உம் எது என்ன பண்றோன்னே தெரியாது, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். அப்ப அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஏக்கம், ஒரு அன்புக்காக ஏங்குறது, நம்ம நினைச்சு அவங்களுக்கு படிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்களால படிக்க முடியாது. அப்ப அதுவே அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இல்லைன்னா குடும்பத்துல உள்ள பிரச்சனைகளுக்கு நடுவுல மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய சங்கடங்களை அந்த பதினேழு அந்த கேது மகாதசையில கொஞ்சம் அவங்க வந்து சில சறுக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த கேது வந்து இந்த இடத்துல வர்றது வந்து ஒரு சிலருக்கு அந்த பதினேழு வயதுக்குள்ளே முடிந்து விடுவது நல்லது. கேது வந்து பதினேழு வயசுக்குள்ள அந்த பள்ளி படிப்பை ஏதோ பள்ளி படிப்பை முடிச்சு வெளியே வந்துட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு காலமாக இருக்குது. சரி, இந்த கேது திசையை கடந்து வந்துட்டீங்க ஒரு வழியா அப்படின்னா அடுத்து வரக்கூடிய திசை பாத்தீங்கன்னா சுக்கிர மகாதசை. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழுல ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் இருக்கும். அது கிட்டத்தட்ட இருபது வருட காலம். இந்த இருபது வருஷமும் உங்களுக்கு வந்து ரொம்பவும் நல்ல காலமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து வாழ்க்கையில வந்து நீங்க வந்து சாதிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். வாழ்க்கையில வந்து நல்ல திருப்பம் ஏற்படுது, வாழ்க்கையில நான் சாதிச்சேன், வாழ்க்கை இந்த காலம்தான் நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு இந்த சுக்கிர மகாதசை வந்து இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. சுக்கிர திசையில உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, பதினேழு வயதை கடந்து வாரீங்க. அப்ப கிட்டத்தட்ட கல்லூரி வாழ்க்கைக்கு நுழையிறீங்க. ஒரு சிலர் வந்து கல்லூரி வாழ்க்கையில எதிர்ப்பாளரிடம் ஈர்ப்பு, காதல் அந்த விஷயங்கள்ல மாற்றுறது. ஒரு சிலர் அந்த ஏர்லி மேரேஜ் பண்ணிக்கிறது, பெண்ணாக இருந்தீங்கன்னா ஒரு ஏர்லியாவே மேரேஜ் பண்ணிக்கிறது, காதல் திருமணம் செய்யறது, அந்த மாதிரியான ஒரு தன்மை ஒரு லைன்ல போகும். இன்னொரு லைன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து நல்ல ஒரு அமைப்புல இருக்கிறாரு அப்படின்னா நல்ல படிப்பு, நல்ல கல்வி, வெளி மாநிலத்துல போய் படிக்கிறது, வெளிநாட்டுல போய் படிக்கிறது, நிறைய நண்பர்கள் கூட சுத்துவீங்க இந்த டைம்ல. கிட்டத்தட்ட இந்த இருபது வருட காலம் நண்பர்கள் ஒரு கூட்டமே வச்சிருப்பீங்க. நண்பர்கள் கூட்டத்துல நீங்க வந்து அந்த நண்பர்களோடு ஒரு சிலர் வந்து அந்த நண்பர்களோடு சேர்ந்து நல்ல பாதையில செல்றவங்களும் இருக்கீங்க, கெட்ட பாதையில போறவங்களும் இருப்பீங்க. அந்த சுக்கிரன் வந்து அந்த ஏஜ்ல வர்றது வந்து நிறைய எந்த இடத்துல ஸ்டக் ஆவீங்கன்னா அந்த காதல்ல தான். நிறைய பேருக்கு வந்து எதிர்ப்பாளரிடம் ஒரு ஈர்ப்பு வந்துரும். சுக்கிரன் வந்து அந்த கரெக்டா உங்களுக்கு வந்து அந்த டீனேஜ் பருவத்துல வர்றாரு, அந்த திசை வர்றதுனால. அப்ப நிறைய பேர் காதல் திருமணம் பண்ணுவீங்க. வேற மதத்தினரை போய் மேரேஜ் பண்றது, வேற மொழி பேசுறவங்க, வேற நாட்டவருக்கு கூட மேரேஜ் பண்றதுக்கான வாய்ப்புகள். வெளிநாட்டுல போய் படிக்கிறீங்க, அங்கேயே வந்து காதலிக்கிறீங்க, திருமணம் பண்றீங்க, செட்டில் ஆகுறீங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு கூட நிறைய பேருக்கு வரும் இந்த சுக்கிர மகாதசையில. அப்ப வந்து உங்களுக்கு அந்த காதல் போன்ற விஷயங்கள் வந்து கை கொடுக்குமா அப்படின்னா, காதல் போன்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய குணம் என்ன, உங்களுக்கு வந்து எதிர்பார்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் கேட்டை நட்சத்திரத்துல. உங்க வந்து எதையுமே வந்து உம் இங்க புதன் புதனினுடைய நட்சத்திரம் அப்படின்னாலே எதையும் யாரையும் லேசுல நம்ப மாட்டீங்க. இவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து ஆராய்ந்து ஆராய்ந்து பார்ப்பீங்க. இவங்க வந்து நமக்கு செட் ஆவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியிலேயே இருப்பீங்க. அதே போல உங்கள்கிட்ட வந்து நிறைய வெளிப்படை வெளிப்படை தன்மை இருக்காது. எதையும் வந்து ஓப்பனா பேசக்கூடிய ஒரு தன்மை, எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சிருப்பீங்க. ஒருத்தரை பத்தி என்ன நினைக்கீங்க அப்படிங்கிறத வெளியில சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா வெளியில சொல்லாம மனசுக்குள்ளேயே வைத்திருந்து இங்க வந்து பிளே பண்ணுவீங்க. அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல அந்த காதலாகட்டும் அந்த திருமண உறவாகட்டும் அதுல சில சங்கடங்களையும் சந்திக்கிறீங்க இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த சுக்கிர மகாதசையில எல்லாமே நடக்கும். காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல வேலை, உத்தியோகம் அப்படின்னு வாழ்க்கையில ஓரளவு ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு திசை தான் இந்த சுக்கிர மகாதசை. ஏன்னா வந்து பதினேழுல இருந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் நடக்கும். முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் நடந்ததுன்னா உங்களுக்கு வந்து காதல் வந்து ஒரு பிரச்சனை ஆயிட்டு திருமணம் வந்து காதல் தோல்வி அடைஞ்சீங்க, அப்புறம் மறுபடியும் கல்யாணம் பண்றீங்க. ஒரு சிலர் வந்து திருமணம் முதல் திருமணம் பண்ணிட்டு அந்த திருமணத்துல பிரச்சனை ஆயிட்டுனா இன்னொரு திருமணம் பண்றது, இதெல்லாம் கூட உங்களுக்கு இந்த சுக்கிர மகாதசையிலே நடந்து முடிந்து விடும். ஏன்னா சுக்கிரன் என்றாலே என்ன, ஒரு போகக்காரகன், ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு சுகத்தை தேடி அலையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எல்லாத்துலயுமே வந்து நீங்க வந்து விருச்சகம் ராசி அப்படிங்கும்போது ஒரு கோபம் அதிகமாக, எல்லா இடத்துலயுமே ஒரு முன்கோபப்படுவீங்க. சில பேர் உங்களுடைய குணத்தினாலேயே அந்த காதல்ல தோல்வி அடைவதற்கும் வாய்ப்பு உண்டு. நீங்க கோபப்படுறீங்க, ரொம்பவும் டாமினேட் பண்றீங்க, உங்களுக்கு வந்து எதையும் வந்து வெளிப்படையா பேச முடியல அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அந்த மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனா அந்த ஒரு ஓரளவு தொழில்ல வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆவீங்க. தொழில்ல வந்து ஒரு வேலை படிக்கீங்க. இப்ப வந்து கே கேது முடிஞ்சிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு ஓரளவு கல்வியில வந்து ஒரு ஓரளவு, ஏன்னா சுக்கிரன்கும் பொழுது நீங்க பெருசா ஆகோ ஓஹோன்னு நீங்க படிப்பீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சுக்கிரன் படிக்க விட மாட்டார். இப்ப சுக்கிரன் வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு உங்களை வந்து ஒரு நல்ல அமைப்புல இருக்கும்போது ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல வேலைன்னு முடிக்கிறீங்க. விருச்சகம் அப்படிங்கிறதுனால விருச்சகம் அதாவது செவ்வாய் பிளஸ் புதன் ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல உங்களுடைய தொழில் அமையும். செவ்வாய்ங்கிறதுனால வந்து ஒரு அரசு அதிகாரியா இருக்கலாம், யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு வரலாம், மெடிக்கல் மருத்துவம் போன்ற துறைக்கு போகலாம். செவ்வாய் நல்ல ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா. புதன் நல்லா இருந்தாருன்னா பெரிய ஒரு கணக்கு அக்கௌண்டன்ட் ஆகலாம், கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இந்த மாதிரி ஒரு லைன்லையும் போகலாம். அதாவது புதன் செவ்வாய் இருவரும் உங்களுக்கு ஒரு வலுவான ஒரு அமைப்புல இருக்கும். பொதுவா அந்த அரசு வேலை என்பது இந்த விருச்சகம் ராசிக்கு கிடைச்சிரும். அந்த சூரியன் வந்து பத்தாம் அதிபதியாக வர்றதுனால விருச்சகம் ராசி அந்த செவ்வாய் சூரியன் புதன் காம்பினேஷன்ல வர்றதுனால உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சூரியனினுடைய உம் ஒரு வலுவை பொறுத்து அமையும். இப்ப வந்து நீங்க ஒரு இளம் பருவத்தினரா இருக்கீங்க, அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கருத்து சொல்றேன். சூரியன் சிம்மம் வந்து வலுத்து வலுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த அரசாங்க உத்தியோகம்லாம் கிடைக்கும். உங்களுடைய பேர்த் சார்ட்ல சூரியன் செவ்வாய் புதன்லாம் வலுவா இருக்காங்களா பாருங்க. இல்லைன்னா அந்த டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த அரசாங்க வேலைக்காக நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்றேன் அப்படின்னு வருடங்களை கடத்தாம வேறு ஒரு சான்ஸ், வேற என்ன சாய்ஸ் இருக்குதுங்கிறத பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நீங்க வந்து பிளான் பண்ணலாம். இப்ப வந்து உங்களுக்கு வந்து இந்த விருச்சகம் ராசிக்கு வந்து இந்த காலகட்டம் என்பது அரசாங்க வேலைக்கு வாய்ப்புகள் அதிகம் உங்களுக்கு இந்த சுக்கிர மகாதசை நடக்கும் பொழுது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு புரிதல் என்பது இருக்கும். வாழ்க்கையில வந்து நம்ம ஒரு திருமணம் பண்ணிட்டீங்க, அந்த திருமண வாழ்க்கை, அந்த பிள்ளைகளுக்காக வாரிசுக்காக உழைக்கிறது, ஒரு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு டைமா இருக்கும். நல்ல வாழ்க்கையில வந்து எதுவுமே ஒரு கஷ்டப்படாம என்ஜாய் பண்றதுக்கு என்ன வழி, அதற்கு நம்ம என்ன உழைப்பதற்கு தயங்கவே மாட்டேங்க, உழைப்பதற்கு தயங்க மாட்டேங்க. எந்த தொழில் என்றாலும் எடுத்து செய்வீங்க. அதாவது ஒரு உங்களுடைய கனவு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஒரு பெரிய அளவுல இருக்கும். வாழ்க்கையில வந்து மற்றவங்களை விட நீங்க ஒரு படி மேலாக இருக்கணும், அதுதான் உங்களுடைய எண்ணம். வாழ்க்கையில வந்து மற்றவங்களை விட எல்லா விஷயத்திலுமே இங்க வந்து பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, மற்றவங்களை விட நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டெப் மேல இருக்கணும் அப்படிங்கறதுதான் உங்களுடைய லட்சியமாக இருக்கும். அதை தேடிதான் நீங்கள் பயணம் செய்வீங்க. ஓரளவு உங்களுடைய அந்த எண்ணங்கள்லாம் ஓரளவு நிறைவேறக்கூடிய திசையாகவே இந்த சுக்கிர மகாதசை உங்களுக்கு வந்து அமையுங்க. ஒரு நண்பர்களுடைய சப்போர்ட் இருக்கும். எது எடுத்தாலும் நண்பர்கள் பின்னாலே போவீங்க, நண்பர்களோடயே உங்களுடைய லைஃப் வந்து போற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இந்த சுக்கிர மகாதசை காலகட்டத்துல நிறைய பேர் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வரும். நீங்க வந்து சொந்தமா ஒரு இடத்த போய் உம் பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும்னு போகலாம். இல்லைன்னா உங்களுடைய தொழில் நிமித்தமாக போகலாம். நிறைய டிராவல் பண்றதுக்கு ஒரு சரியான ஒரு காலமாக இந்த தசை வந்து உங்களுக்கு அமையும். அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய தசை பாத்தீங்கன்னா சூரிய மகாதசை. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து முப்பத்தி ஏழுல வந்துச்சுன்னா நாற்பத்தொன்னு வரைக்கும் இருக்கும். அப்ப வந்து இந்த காலகட்டமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்க இந்த இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா சூரியன் மகாதசையில வந்து இந்த சுக்கிர மகாதசையில நீங்க வந்து என்னெல்லாம் ஒரு கோல் வச்சிருந்தீங்க தொழில் ரீதியாக அப்படின்னு வச்சிருந்தானா தொழில்ல வந்து ஒரு டாப்ல வரக்கூடிய ஒரு காலம். தொழில வந்து உங்களை வந்து உங்களுடைய திறமைகளை வந்து வளர்த்து கொண்டு உங்களுடைய ஒரு அரசாங்க பதவியில இருக்கீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்குது, ஒரு சம்பள உயர்வு கிடைக்குது, இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு ப பதவிக்கு போறீங்க, தலைமை பொறுப்புக்கு போறீங்க. அந்த சின்ன வயதுல முப்பத்தைந்து வயதுலயே அந்த ஒரு பெரிய ஒரு பொறுப்புல வர்றீங்க. இல்லைன்னா ஒரு ஒரு தனியார் உத்தியோகத்துல இருந்தா கூட ஒரு தலைமை பொறுப்புன்னு கிடைக்குது உங்களுக்கு அந்த சூரிய மகாதசையில. அதே போல ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் இருபது பேர் வேலை பாக்குறாங்க, உங்களை வந்து ஒரு முதலாளி ஸ்தானத்துக்கு உங்களை வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு திசையாக இந்த சூரிய மகாதசை உங்களுக்கு வந்து அமையுங்க. இதைத்தானே உங்களுடைய கனவே அதுதான். அப்ப வந்து வாழ்க்கையில வந்து தொழில் ரீதியாக நீங்கள் ஒரு முன்னேற்றம் அடைவதற்கு இந்த சூரிய மகாதசை உங்களுக்கு வந்து கை கொடுக்கிற மாதிரி இருக்கும். அதே போல குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து பெருசா ஒரு ஒரு சொசைட்டில வந்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து, கௌரவம் அதெல்லாம் உங்களுக்கு இந்த டைம்ல கிடைச்சிரும். நீங்க நல்ல ஒரு ஒரு நம்ம இந்த சமூகத்துல வந்து நம்ம வந்து நீங்களும் யாரு அப்படின்னு ஒரு அடையாளம் சொல்ற அளவுக்கு ஒரு ஐடென்டிஃபை கிடைக்குது. உங்களுடைய உத்தியோகத்தை வச்சுதான் கிடைக்குது இல்லைங்களா? அந்த உத்தியோகத்தை வந்து நீங்க வந்து ஒரு சிறந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு டைமாக இந்த சூரிய மகாதசை இருக்கும். சூரியன் மகாதசை கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருட காலம் தான். இப்ப வந்து இதுவே வந்து நீங்க வந்து ஒரு அரசியல்வாதியா இருந்தீங்கன்னா கூட அந்த ஒரு பெரிய அளவுல டாப்ல போக முடியும். ஒரு பெரிய பதவி கிடைக்குது, ஒரு எம்எல்ஏ எம்பி என்று வாழ்க்கையில வந்து ஒரு ஜெயிச்சு காட்டுறீங்க இந்த டைம்ல. அடுத்து வரக்கூடிய தசை பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய தசை சந்திர மகாதசை. சந்திர மகாதசை வந்து கிட்டத்தட்ட பத்து வருட காலம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஒரு ஐம்பது வரைக்கும் போகும். நாற்பத்தொன்னுன்னு ஐம்பத்தொன்னு வரைக்கும். அது வந்து உங்களுடைய பர்த் சார்ட்ல நான் சொன்ன மாதிரி புதனினுடைய தசா இருப்பை பொறுத்து அது கூட குறைய இருக்கும். சரி, இந்த சந்திர மகாதசை எப்படி இருக்கும் அப்படின்னா சந்திர மகாதசையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாழ்க்கையில வந்து என்னென்ன பாக்கியம்லாம் கிடைக்கணும், என்னென்ன அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கணும்னு நீங்க தேடி வந்தீங்களோ அந்த அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வீடு, வண்டி, வாகனம் என்று ஓரளவு செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும் சந்திர மகாதசை. அப்ப வந்து வாழ்க்கையில வந்து நீங்க வந்து விருச்சிகம் ராசிக்காரங்க எதையுமே வந்து ஈஸியா உங்களுக்கு கிடைச்சதுல அவ்வளவு தூரம் வாழ்க்கையில போராடி தோல்வி கண்டு எல்லா இடத்துலயும் வந்து இழுபறியாகி அடி வாங்கி மேல வர்றீங்க. சந்திரன் உங்களுக்கு வந்து இந்த சந்திர மகாதசையில வாழ்க்கையில வந்து உங்களுக்கே தெரியும். அப்ப வந்து மன ரீதியாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேபிலிட்டி இருக்கும். அதே நேரத்துல சந்திரன் வந்து மனோகாரகன் இல்லைங்களா, அவர் வந்து உங்களுடைய ராசியில தான் அவர் நீசம் அடைவார். அப்ப சந்திர மகாதசையை நடக்கும்பொழுது எமோஷனல் சைடு மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல வேலை, நல்ல குடும்பம் எல்லாம் இருக்குது. ஆனா நீங்களே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில உம் இடங்கள்ல ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்படி எமோஷனலா வந்து ஒரு சில நாட்கள்ல நல்ல சந்தோஷமா இருக்கிறது, ஒரு சில நாட்கள்ல ஏதோ ஒரு வெறுமை மனசுல தெரியும், இல்லையே ஏதோ ஒண்ணு நமக்கு ஃபுல்லு ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகாம இருப்பீங்க. அது உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்துல இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியா இருக்கலாம், இல்லாட்டா பிள்ளைகள் விஷயத்துல இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல வந்து நீங்க வந்து முழுமையான ஒரு திருப்தி இல்லாம ஒரு ஒரு கன்ஃபியூஷனாவே இருப்பீங்க ஒரு சிலர் இந்த டைம்ல. ஏன்னா சந்திரன் அப்படின்னாலே சந்திர தசை வந்துட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பு என்பது இருக்கும். ஒரு எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஒரு சிலர் வந்து சந்தேகப்படலாம், ஒரு சிலர் வந்து ஒரு நமக்கு நம்மகிட்ட வந்து மத்தவங்க அன்பா இருந்தா கூட அவங்க அன்பா இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணங்கள் வரலாம். நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வைப்பீங்க, நம்ம பேச்சை எல்லாரும் கேட்கணும், நம்முடைய வாழ்க்கை துணை நம்ம பேச்சை கேட்கணும், நம்ம பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்கணும் அப்படின்னு ஒரு நினைப்பு வரும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க வந்து உம் விருச்சிகம் ராசி ஒரு பெண் ராசியா இருக்கிறதுனால நீங்க வந்து ஒரு பெண் ராசியாகவே திருமணம் பண்ணி கொள்வது நல்லது. அப்ப அது வந்து நீங்க ஓரளவு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா நீங்க வந்து உங்களுக்கு வந்து மற்றவங்களை வந்து டாமினேட் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. மற்றவங்க உங்களுக்கு அடங்கி போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான். ஆனா மற்றவங்க உங்க வாழ்க்கை துணை வந்து உங்களை டாமினேட் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து கொஞ்சம் மன ரீதியாக பாதிக்கப்படலாம் இந்த சந்திர மகாதச காலத்துல. அடுத்து வரக்கூடிய திசை பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய திசை செவ்வாய் மகாதசை. செவ்வாய் மகாதசை வந்து கிட்டத்தட்ட ஏழு வருட காலம். இப்ப வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பத்தோரு வயதுல செவ்வாய் மகாதசை ஆரம்பிக்கணும், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு வயது. அம்ப இந்த செவ்வாய் மகாதசையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருசா ஒரு பாதிப்பை கொடுக்காது. உம் அதே நேரத்துல நல்ல ஒரு வீடு வாங்கணும், வீடு வா நீண்ட காலமாக ஒரு வீடு நல்லா சம்பாதிக்கிறீங்க ஆனாலும் கூட வீடு வாங்கல அப்படின்னா ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பார். அதனால அதே நேரத்துல கொஞ்சம் எதிர்ப்புகள், எந்த நிறைய குடும்பத்திலேயே நிறைய எதிர்ப்புகள் வரும். பங்காளி சண்டை, சொத்து சண்டை, இதெல்லாம் இந்த டைம்ல வருவதற்கு வாய்ப்பு. பூர்வீக சொத்துக்கள் இருக்குது, ஆனா அந்த சொத்துக்களை வந்து பிரிக்கணும், பிரிக்கிற விஷயத்துல சகோதரர்களோடு உம் மனஸ்தாபம் வந்துட்டு அப்ப அவங்களோட சண்டை சச்சரவாயிட்டுன்னு ஒரு சிலர் இருக்கலாம். அப்ப வந்து அந்த உடல் நலத்திலையும் சில பாதிப்புகள் வரும் இந்த டைம்ல. கிட்டத்தட்ட எப்போ ஒரு ஐம்பத்தோரு வயது ஆயிட்டுது. அப்ப ஐம்பத்தோரு வயதுல நான் காமனா வர்ற பிரச்சனைகள்லாம் உடல் நீ உடல் நல ரீதியாக சந்திப்பீங்க ஐம்பத்தொன்னுல இருந்து ஐம்பத்தெட்டு வரைக்கும். அப்ப வந்து உடல் நலத்துல இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து இந்த டைம்ல கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அந்த எதிரிகள் வந்து உங்களுடைய குடும்பத்தாரா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த டைம்ல வந்து சொத்து விஷயத்துலதான், வீடு மனை சம்பந்தமான விஷயங்கள்ல தான் பிரச்சனைகள் என்பது வரும். அதே போல நீங்களே வந்து கோபப்பட்டுட்டு நிறைய விஷயங்களை வந்து பிரச்சனைக்கு நீங்களே காரணமாகவும் ஆகிவிடுவீங்க. அப்ப வந்து பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கு வந்து நீங்க காரணமா இருக்கணும். உங்களுடைய பேச்சுல உங்களுடைய கோபத்தெல்லாம் இந்த க முன்கோபத்தை உங்களுடைய முரட்டுத்தனத்தெல்லாம் இந்த டைம்ல கொஞ்சம் குறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க வந்து அதிகமா கோபப்படும் பொழுது பிரச்சனை பெரிதாகும். அப்ப குடும்பத்துல சண்டைகள், பிரிவினைகள் உம் அந்த மாதிரி எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் அதிகம் இந்த காலகட்டத்துல செவ்வாய் மகாதசை. ஆனா உங்களுக்கு வந்து வீடு எல்லாம் கிடைக்குது, வீடு மனையெல்லாம் நிறைய கிடைக்குது, சொத்து சுகம்லாம் கிடைக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைடா இருக்கும் இந்த செவ்வாய் மகாதசை காலகட்டத்துல. அடுத்து வந்து வரக்கூடிய திசை வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வயதுல ஆரம்பிக்கக்கூடியது ராகு மகாதசை. ராகு மகாதசை வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருட காலம், கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வயது வரைக்கும் போகும். அப்ப வந்து இந்த ராகு மகாதச காலகட்டம் என்பது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ராகு வந்து உங்களுடைய பர்த் சார்ட்ல இருக்கிறத பொறுத்து தான் இந்த இந்த காலகட்டம் உங்களுடைய கடைசி காலகட்டம் என்பது உங்களுக்கு அந்த ராகு மகாதச காலகட்டம் ராகு உங்களுடைய பர்த் சார்ட்ல எப்படி இருக்கிறாருங்கிறத பார்க்கணும். ராகு கொஞ்சமாவது ஒரு சுபத்துவம், ஒரு அதாவது ஒரு குரு தொடர்புலையோ சுக்கிரன் தொடர்புலையோ இருக்கணும். ராகுக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்சம் போன்ற நிலையில இருக்கணும். அதெல்லாம் வந்து இருந்ததுன்னா இந்த ராகு மகாதச காலகட்டமும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும். அதாவது இந்த ராகு மகாதச காலகட்டத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு வேலையில இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆகுற பொசிஷன்ல இருப்பீங்க. இப்ப வந்து எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையிலுடைய அந்த வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயுமே ஓடி ஓடி வேலை செஞ்சு ஒரு களைத்து போகக்கூடிய ஒரு தருணமாக, ஒரு வயோதிக பருவமாக ஆகிவிடும். அப்ப அந்த தருணத்துல உங்களுக்கு ராகு நல்ல அமைப்புல இருந்தாருன்னா ஒரு நல்ல ஒரு குடும்பம், நல்ல உழைச்சாச்சு, ஓரளவு உங்களுக்கு அந்த பணத்தெல்லாம் ஓரளவு சேவ் பண்ணியிருக்கீங்க. அப்ப நீங்க வந்து ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு மகனோட மகளோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு வரலாம். உள்ளது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரக்தி, யாருமே நமக்கு வந்து ஹெல்ப் இல்லைன்னு ஒரு அன்புக்காக ஒரு ஏங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ராகு மகாதசையில வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்ப வந்து ஒரு சிலர் வந்து உங்களுடைய கடமைகளை முடிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காரணமாகவும் இந்த ராகு மகாதச காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். உடல் நலத்துல அதிகமான ஒரு கவனம் இருக்கணும். ராகு மகாதசையில ஏதாவது ஒரு மாற்றம் வரும். அதாவது இந்த ராகு வந்துட்டாரு அப்படின்னாலே ஒரு இடத்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது. இப்ப சொந்த ஊர்ல இருக்கீங்கன்னா வேற ஊருக்கு போகலாம். இப்ப வந்து வெளி வெளி நாட்டுல இருக்கீங்க அப்படின்னா நீங்க சொந்த நாட்டுக்கு தாய் நாட்டுக்கு திரும்பி வரலாம். இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் சேஞ்ச் பண்றது, மாற்றங்கள், வீடு மனை மாற்றம் செய்யறது, இதெல்லாம் வாழ்க்கையில வந்து இதுவரைக்கும் நீங்க வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கை வேறு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த ராகு மகாதசை காலகட்டம் என்பது இருக்கும். இந்த ராகு மகாதசை காலகட்டத்துல நீங்க ஓவரா ரியாக்ட் பண்ணாம கோபத்தை குறைச்சிட்டு யாரு உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் செஞ்சுட்டு இறை வழிபாடு போன்றவற்றெல்லாம் ஈடுபட்டு கொண்டு நீங்க வந்து இருப்பது நல்லது. உங்க மனதுல வந்து ஒரு ஞானம் பிறக்கும். நம்ம சொந்த இந்த சொந்த பந்தங்களே இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மற்றவங்களுக்காக உழைத்து அதன் மூலமாக நமக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ண உறவுகளை பற்றி அந்த அந்த மாதிரி ஒரு டை டைம், அதாவது நீங்க எந்த ஒரு எமோஷனலா கொஞ்சம் வந்து இந்த டைம்ல வந்து நீங்க ரொம்பவும் ஒரு ரியாக்ட் பண்ணாம இருப்பது நல்லது. ஹெல்த்ல கொஞ்சம் அதிகமான ஒரு கவனம் எடுப்பது நல்லது. இந்த ராகு மகாதச காலகட்டம் வந்து உங்களை பொறுத்தவரை அந்த மாதிரி தாங்க அமையும். பொதுவாக இந்த அப்ப வந்து ஓவராலா இந்த உங்களுக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் அப்படின்னா நீங்க ஓவராலா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் புதன் காம்பினேஷன். நீங்க நல்ல புத்திசாலி தான், நீங்க ரொம்ப அறிவாளி தான், வாழ்க்கையில வந்து ரொம்பவும் நீங்க சந்திக்க இடையில வர அந்த கேது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு சறுக்களை கொடுத்தாலும் ஒரு அதன் பிறகு நீங்க உங்களுடைய உழைப்பால உங்களுடைய முயற்சியால நீங்க வந்து வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறீங்க. எப்பவுமே வந்து இந்த விருச்சகம் ராசி அப்படின்னாலே ஒரு போராடி போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இருக்கும். இது இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு வந்து பொருந்துங்க. நீங்க கொஞ்சம் ஒரு முரட்டுத்தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும், மற்றவங்களை புரிந்து கொள்வதற்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா உங்களால புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா உங்கள் ராசியில தான் சந்திரன் நீசம். அப்ப வந்து நீங்க மற்றவங்களை புரிந்து கொள்வது எமோஷனலா நீங்க வந்து அந்த எமோஷனல் சைட்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கேர் எடுத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில வந்து பெரிய அளவுல சாதிக்க முடியுங்க. இன்னும் ஒரு இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்துல பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையோடு இந்த நான் சொன்ன திசையில உங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்க மேட்ச் பண்ணி பாருங்க. எவ்வளவு தூரம் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. கண்டிப்பா மேட்ச் ஆகி வருங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.